நமது நாகை அன்னை நாட்டுக்கோழி ஒருங்கிணைந்த பண்ணையில் எப்போதும் மகளிர்லாம் வீட்டில் அடை வைக்கிறவங்களுக்கெல்லாம் சிறுவிடை ரகம் பெஸ்ட்டு. அதேமாரி நமது நாட்டினமான சிறுவிடை ரக கோழி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது. அப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து நிறைய சத்துக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு கோழி. அதுபோல் கிராமப்புறங்களாக இருக்கட்டும், நகர்ப்புறங்களாக இருக்கட்டும், விரும்பி வாங்கக்கூடிய கோழியும் கூட இது ஒரு ரொம்ப சிறப்புமிக்க தாய்மை மிகுந்த கோழி. எப்படின்னா சிக்ஸை வந்து அழகாக பராமரிக்கும். காக்கா கழுகுகள்கிட்டருந்து வந்து பாதுகாக்கக்கூடிய கோழி. நல்லா அழகாக அடை காத்து குஞ்சு பொரிக்கும் தன்மை கொண்ட கோழி இது. நீங்கள் முக்கால்வாசி பேர் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், கோழி அடை காக்குது, அடை காத்து குஞ்சு பொரிச்சு அது எங்கே 4 நாளில் காக்கா தூக்கிட்டு போயிடுது அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு சிக்ஸை வந்து நம்ம பராமரிக்கணும். தாய் கோழி வந்து முடிஞ்ச அளவு அது பராமரிக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன பண்ணுது பாருங்க, எவ்வளோ அழகாக எல்லாத்தையும் நான் வீடியோ எடுக்கிறேன்னா எவ்வளோ அழகாக பாருங்கள், எல்லாத்தையும் ரெக்கட்டையில் அடக்கிக்கிச்சு பாருங்கள். ஒரு சிக்ஸ் தெரியுதா? 10 சிக்ஸ் கிட்டத்தட்ட நிற்கிது. இது எதுக்காக இந்த ப்ரீடை வந்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு 20 நாளைக்கு கூண்டுலேயே தாயும் சிக்ஸுமா நம்ம தீவனம் போட்டு அதுக்கான தண்ணி பராமரிப்பெல்லாம் நம்ம பர்ஃபெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து ஹீட்டு கொடுத்து தரமாக கோழியை வந்து வளர்த்துரும். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், தீனியும் தண்ணியும் வச்சிங்கன்னா போதும். அது நல்லா பறக்கக்கூடிய தன்னை பாதுகாத்துக்கக்கூடிய சூழல் வந்ததுக்கு பிறகு நீங்கள் வெளியில் விடுறதுங்கிறது 1.5 மாதத்து சிக்ஸாக விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது நல்லது. அப்படி 20 நாளைக்கு மேலே வந்து சிக்ஸை வந்து வளர்த்துட்டேன், வெளியில் தாயோட விட்டுறலாமா அப்படின்னா அதுவும் விடக்கூடாது. நீங்கள் என்ன செய்யணுன்னா, தாய் காலையில் எழுந்திரிச்சோன்னே தாயை தூக்கி, தாய் கோழியை தூக்கி வெளியில் விட்டுறணும். 20 நாளைக்கு மேலே சிக்ஸுங்க தீனியை போட்டு கூண்டுக்குள்ளேயே போட்டிருக்கணும். ஒரு 6 மணி ஆனால் கோழி எப்படியா இருந்தாலும் அடையும். தாய் கோழியை தூக்கி நம்ம சிக்ஸோட விட்டுறணும். அப்போ நைட்டு ஃபுல்லாக அது தேவையான காந்தல் கொடுத்து சிக்ஸை வந்து கத கதன்னு காப்பாற்றி வைக்கும்.